ஒரு நாள் தேவர்கள் அனைவரும் பெரிய பதட்டத்தில் இருந்தனர். காரணம், சந்திரன் ஒரு சாபத்தால் மெதுவாக அழிந்து கொண்டிருந்தான். அவன் முழுவதுமாக மறைந்து விட்டால் உலகம் இருட்டாகிவிடும். தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானிடம் சென்று சரணடைந்தனர். சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் திருமணம் செய்து கொண்டான். ஆனால் அவன் ரோகிணியை மட்டும் அதிகமாக நேசித்தான். மற்ற இருபத்தி ஆறு மனைவிகளும் தக்ஷன் அரசனிடம் சென்று புலம்பினார்கள். தக்ஷன் கோபமாக சந்திரனுக்கு சாபம் விட்டான். சந்திரா, நீ மெதுவாக அழிந்து விட வேண்டும் என்று சாபமிட்டான். சந்திரன் மிகவும் சோகமாக இருந்தான். ஒளியிழந்து மங்கிய நிலவாக காணப்பட்டான். அவன் ஓடி சிவபெருமானின் திருவடியில் விழுந்து புலம்பினான். ஓம் நமச்சிவாயா, சிவபெருமானே, என்னை காப்பாற்றுங்கள் என்றான். சிவபெருமான் கருணையுடன் சந்திரனை பார்த்தார். சிவபெருமான் தனது ஜடையை திறந்து சந்திரனை அன்புடன் அணைத்தார். நீ முழுவதுமாக அழியக்கூடாது. இப்போது முதல் நீ என் ஜடையில் ஒளிர்வாய். சிவபெருமான் சந்திரனை தலைமேல் சூடிக்கொண்டு ஒரு தெய்வீக ஒளியில் ஜொலிக்கிறார். நீ வளர்ந்து குறைந்து கொண்டே இருக்க வேண்டும். உலகத்திற்கு ஒளி தர வேண்டும் என்றார். அதிலிருந்து சந்திரன் வளர்ந்து குறைந்து மீண்டும் ஒளிவிடும் சக்தியுடன் ஆன்மீக சுழற்சியில் தொடர்கின்றான். அதனால்தான் சிவபெருமான் சந்திரசேகரர் என அழைக்கப்படுகிறார். ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.